மட்டும் சொல்லிடுறேன் இன்ஷா அல்லாஹ். அடுத்து உங்களுக்கு நான் ஆரம்பத்திலே சொன்னேன், பிள்ளைகளுடைய திருமணத்தில் பெற்றோர்கள் எவ்வளவு தூரம் தலையிடலாம். பிள்ளைகள்கிட்ட பிரச்சனை வருது, கல்யாணம் முடிச்சதுக்கு பிறகு மருமகளும் மகனும் சண்டை போடுறாங்க, அவங்களுக்குள்ள ஏதோ கருத்து மோதல் இருக்கிற மாதிரி தெரியுது, ஒருத்தர் ஒருத்தர் முகம் கொடுத்து பேசிக்க மாட்டேங்கிறாங்க, நமக்கு தெரியுது. இப்ப நம்ம எவ்வளவு தூரம் அதுல தலையிடலாம், புரிஞ்சுங்களா? இன்னைக்கெல்லாம் எப்படி நடக்குதுன்னு சொன்னா, பெரும்பாலும் தனி குடித்தனம் கூட்டிட்டு போயிருதுங்க, தனி குடித்தனமே கூட்டிட்டு போயிருதுங்க. சரி, ஹைர், தனியா இருக்கணும்னு விட்டுறாங்க. தனியா இருக்கும்போது அந்த பொண்ணு என்ன செய்யுதுன்னு சொன்னா, டெய்லி வீட்டுக்கு போன போட்டு நீங்க என்ன செய்யணும்னு கேட்குது. அம்மா அங்க இருந்து என்ன செய்யணும், டிரைவ் பண்ண வேண்டியிருக்கு. நீ இதை செய்யி, இப்படி செய்யி. எந்த அளவுக்குன்னு சொன்னா, சில இடங்கள்ல மாப்பிள்ளை என்ன ட்ரெஸ் போடணும், என்ன கலர்ல போடணுங்கிறத கூட அந்த பொண்ணு அவங்க அம்மாட்ட கேட்டு முடிவெடுக்கும். இதெல்லாம் நான் சும்மா கற்பனையில சொன்னேன்னு நினைக்காதீங்க, இல்ல சமூகத்தில் நடக்கிறதுல இருந்து நான் சொல்றேன். அஜத்து என் விஷயத்துல இவ்வளவு தலையீடு இருக்குது, நான் என்ன ட்ரெஸ் இன்னைக்கு போடணுங்கிறத அவங்க அம்மாட்ட கேட்டு என்ன சொல்றா. அவ சொன்னா கூட பரவாயில்ல, அவ அம்மாட்ட கேட்டு சொல்றா. எனக்கு எவ்வளவு எரிச்சலா இருக்கும். எங்க அம்மா சொன்ன சாரி அவ உடுத்துருவாளா, எங்க அம்மா சொன்ன கலர்ல சாரி அவ உடுத்துருவாளா, ஒரு பையன் கேட்கறான். சமூகத்தில் நடக்கிறத பார்க்கலாம். ஒரு ட்ரெஸ் போடுற விஷயத்துல இன்டர்ஃபேர் ஆகலாம். யாரு? பெண்ணை பெற்றவர்கள், மாப்பிள்ளை பெற்றவர்கள் இன்டர்ஃபேர் ஆகலாம். அப்ப எவ்வளவு தூரம் இன்டர்ஃபேர் ஆகணும்னு ஒரு இது இருக்குல்ல, மார்க்கம் அதுக்கு ஏதாவது வழிகாட்டி இருக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு செய்தியை மார்க்கெட்ல பார்க்க முடியும். என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு தடவை அலி ரலியல்லாஹு அன்ஹு, பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அந்த தம்பதிகளுக்கு இடையில ஏதோ ஒரு மனக்கசப்பு வந்திருக்கும். எப்படிப்பட்ட குடும்பம் அது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ரசூலுல்லாஹ்வுடைய மருமகன், ரசூலுல்லாஹ்வுடைய மகன், ரசூலுல்லாஹ்வுடைய மக வீட்டுல பிரச்சனை, ரசூலுல்லாஹ் வீட்டிலேயே பிரச்சனை. அப்போ குடும்பத்துல பிரச்சனை என்பது வரத்தான் செய்யும். சரி, ஒரு சின்ன மனக்கசப்பு வந்துருச்சு. என்ன செய்யறாங்கன்னா, ரசூலுல்லாஹ் ஒரு தடவை பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டுக்கு வர்றாங்க. அது எந்த நேரம் அப்படின்னா, கைலூலா தூங்குகிற நேரம், கைலூலா உறக்கம் உறங்குகிற நேரம். கைலூலா உறக்கம்ங்கிறது எந்த நேரத்துல தூங்குவாங்க அப்படின்னா, லுகருக்கு முன்னாடின்னு வச்சுக்கோங்க. லுகருக்கு முன்னாடி தூங்குற ஒரு தூக்கம். சில இடங்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா, ஒரு 11 மணிக்கு மேல 12 மணி சுமாருக்கு படுப்பாங்க. படுத்துட்டு ஒரு 1 மணி 1.5 மணி வரைக்கும் படுத்துட்டு என்ன செய்வாங்கன்னா, அதற்கு பிறகு எழுந்து லுகரை தொழுதுட்டு மத்தியான வேலையை பார்ப்பாங்க. இந்த இடத்துல ஒரு செய்தியை உங்கள்கிட்ட சேர்த்து சொல்றேன். இந்த பகல் உறக்கம் இருக்குது பாருங்க, கைலூலா உறக்கம். இந்த உறக்கத்தை பற்றி மேலை நாடுகள் ஆய்வு செஞ்சு முடிவு சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இந்த உறக்கத்துக்கு பிறகு நல்ல சுறுசுறுப்பு கிடைக்குது, இந்த உறக்கத்துக்கு பிறகு நல்ல சுறுசுறுப்பு கிடைக்குது.
இப்ப நமக்கெல்லாம் அப்படி அந்த சுறுசுறுப்பு வராது. ஏன்னா நம்ம பழக்கம் என்ன தெரியுமா? லுகர் தொழுதுட்டு நல்லா சாப்பிட்டுட்டு ஒரு தூக்கம் தூங்குவோம். தூங்கி முடிச்சதுக்கு பிறகு மந்தமாவே எழுந்திருப்போம். பொதுவாக அந்த மதரசாக்கள்ல கல்லூரிகளை பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு தூங்குனதுக்கு பிறகு முதல் பீரியட் இருக்கு பாருங்க, எப்போதுமே அது மந்திரவாதி பீரியடு மாதிரியே தான் கழியும், ஒரு தூக்கம் மாதிரியே தான் கழியும். அந்த நேரத்தில் சரியான பாடம் நடக்காது. அதே மாதிரி நம்ம கூட கடைக்கு போனோம்னு வச்சுக்கோங்களேன், தூங்கி விழுந்துட்டே தான் உட்காந்துருப்போம். அந்த தூக்கத்துக்கு பிறகு சுறுசுறுப்பு வர்றதில்லை, அது மந்தம் தான் வரும். ஆனால் அந்த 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 லுகர் டயம் இருக்கு பாருங்க, லுகர் டயத்துக்கு முன்னாடி ஒரு 12 மணில இருந்து 1:30 1:45 அந்த டயம் வரைக்கும் தூங்கிட்டு அதற்கு பிறகு எழுந்து சாப்பிட்டுட்டு அல்லது தொழுதுட்டு சாப்பிட்டுட்டு நம்ம வேலைக்கு போனா நல்ல சுறுசுறுப்பு வரும். அதை இன்னைக்கு மேலை நாடுகள் என்ன செஞ்சிட்டாங்கன்னு சொன்னா ஆய்வு செஞ்சு அதை அந்த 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 தூக்கத்தை என்ன செய்யறாங்கன்னா கடைபிடிக்கிறாங்க. ஸ்கூல்ல கடைபிடிக்கிறாங்க, ஜப்பான் போன்ற நாடுகள்ல கடைபிடிக்கிறாங்க. அந்த நேரத்துல பிள்ளைங்களை தூங்க விடுறாங்க. அதுக்கு பிறகு எழுப்பி உட்கார்ந்து பாடம் நடத்துறாங்க அப்படின்னு பார்க்கலாம். சரி, அது போயிட்டு போகுது. அந்த மாதிரி ஒரு கைலூலா உறக்கத்தினுடைய நேரத்தில் அலி ரலியல்லாஹு அவங்க வீட்டுக்கு யார் வர்றாங்க? பாத்திமா நாயகி வீட்டுக்கு ரசூலுல்லாஹ் வர்றாங்க. வந்த அந்த நேரத்துல வீட்டுல அலி ரலியல்லாஹு இல்லை. பெரும்பாலும் ராத்திரியில கணவன் மனைவி எல்லாம் வீட்டுல தானே இருப்பாங்க. அதே மாதிரி அந்த கைலூலா நேரத்திலையும் கணவன் மனைவி வீட்டுல தான் இருப்பாங்க. வீட்டுல எல்லாரும் ரெஸ்ட் எடுக்கிற நேரம், சாப்பிடறதுக்கு வீட்டுக்கு வந்துருவோம்ல, அப்ப சாப்பிடறதுக்கு முன்னாடி தூங்குற நேரம் அது. அப்ப அதனால அவரவர்களுடைய வீட்டில் கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய ஒரு நேரம் அது. அந்த நேரத்துல தான் என்ன செய்யறாங்க, ரசூலுல்லாஹ் பார்க்க வராங்க. பார்க்க வந்தா என்ன செய்யணும்? அலி ரலியல்லாஹு இருக்கணும்ல, இல்ல. பாத்திமா கிட்ட கேட்கறாங்க, ஐன இப்னு அம்மிக் என்று கேட்டார். உன்னுடைய சச்சா மகனா எங்க என்று கேட்டார். உன் சச்சா மகனா எங்க? சச்சா மகனா எப்படி? ரசூலுல்லாஹ்வுக்கு தான் சச்சா மகன், ரசூலுல்லாஹ்வுடைய மகளுக்கும் சச்சா மகன் அப்படின்னு சொல்லக்கூடிய வழக்கம் இருக்குது அன்னைக்கு. புரிஞ்சுங்களா? பாட்டனாரை வந்து தந்தைன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில பாட்டனார் உறவை சச்சா உறவு என்று சொல்லக்கூடிய அந்த முறை இருந்துச்சு. அந்த வகையில என்ன செஞ்சாங்க, பாத்திமா நாயிட்ட கேட்கறாங்க, உங்க சச்சா மகனை எங்க, உங்க புருஷனை எங்கன்னு கேட்கல, அல்லது மருமகனை எங்கன்னு கேட்கல. என்ன சொல்றாங்க? சச்சா மகனை எங்க அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப பாத்திமா நாயகி சொல்றாங்க, கானத் பைனி உபைனஹு, எனக்கு அவருக்கு இடையில ஒரு சின்ன பிரச்சனை வந்துச்சு, அதனால அவர் வீட்டுல தங்கல, என்ன செஞ்சிட்டாரு, எங்கேயோ போயிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபியை கூப்பிட்டாங்க, அலி எங்க இருக்காருன்னு போய் தேடிட்டு வாங்க அப்படின்னு அனுப்பிச்சாங்க. அலி எங்க இருக்காருன்னு போய் தேடிட்டு வாங்க.
அவர் போனார், பல இடங்கள்ல தேடினார். தேடிட்டு பள்ளிவாசலுக்கு போறார். எங்கேயுமே இல்லை. நான் பள்ளிவாசல்ல ஒரு ஓரத்துல படுத்து கிடக்குறார். யார் படுத்துக்கிறா? அலி ரலியல்லாஹு. தேட போனவர் நேரம் ரசூலுல்லாஹ் வந்தாங்க. அல்லாஹ்வின் தூதரே, அலி ரலியல்லாஹு தேடி போனேன், அவர் எங்கேயும் இல்லை, பள்ளிவாசல்ல மஸ்ஜித் நபவியில படுத்திருக்கிறாரு வந்து சொல்லிட்டாங்க. உடனே நேரம் ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்கன்னா போனாங்க. அலி ரலியல்லாஹு படுத்து கிடந்தாங்க. எப்படி படுத்து கிடந்தாங்கன்னா, கீழே ஒரு துண்டை விரிச்சு படுத்திருக்கிறாங்க. அந்த துண்டுல அவங்க படுத்திருக்கும் போது இப்படி புரண்டு இருப்பாங்கல்ல, புரண்ட நேரத்துல அந்த துண்டு ஒரு பகுதியில விலகிருச்சு. விலகி இந்த தோல் புஜத்துல ஃபுல்லா அந்த மஸ்ஜித் நபவியில கிடந்த மண்ணு பதிஞ்சிருந்துச்சு, மண்ணு ஒட்டிருந்துச்சு. யார் மேல? அலி ரலியல்லாஹு மேல ஒட்டிருந்துச்சு. உடனே ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, வந்து அலி ரலியல்லாஹு இப்படி தட்டி எழுப்புற, யா அபா துராப், மண்ணின் தந்தையை எழுந்திருங்கள், மண்ணின் தந்தையை எழுந்திருங்கள்னு எழுப்புனாங்க. உடனே அவங்க எழுச்சிட்டாங்க. இந்த ஹதீஸ் முடிவுல ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு சொல்றாங்க, அன்னைக்கு என்ன ரசூலுல்லாஹ் அலின்னு கூப்பிடாம அல்லது வேறு பேர் சொல்லி கூப்பிடாம அபூ துராப், மண்ணின் தந்தையே என்று என்னை கூப்பிட்டது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு அப்படின்னு ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு சொல்றாங்க. இந்த நிகழ்ச்சி முடிவடையுது. இந்த நிகழ்ச்சியில நாம கவனிக்க வேண்டிய செய்தி இது, நமக்கு பெரிய பாடம். குறிப்பாக கல்யாணம் முடிச்சு கொடுத்த தந்தைமார்கள் கவனிக்க வேண்டிய விஷயம், பிள்ளைக்கு கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்ட தந்தைமார்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் நல்லா கவனிங்க. கணவனும் மனைவியுமாக சேர்ந்து வீட்டில் தங்கியிருக்க வேண்டிய நேரத்தில் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ் வர்றாங்க. வந்தா வீட்டுல மருமகனை காணோம். காணோம்னா உடனே ரசூலுல்லாஹ் புரிஞ்சுக்கிட்டாங்க, இயல்பாக கணவனும் மனைவியும் சேர்ந்து இருக்க வேண்டிய ஒரு நேரத்தில் இல்லைன்னு சொன்னா அப்ப இந்த நேரத்துல இவர் வெளியே போயிருக்கிறாரு, ஏதோ பிரச்சனைன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க, ஏதோ பிரச்சனைன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால வந்த உடனே என்ன செய்யலன்னு சொன்னா, என்னமா பிரச்சனைன்னு கேட்கல. எங்க உன்னுடைய உன்னுடைய தந்தையின் உன்னுடைய சச்சாவின் மகனை எங்கன்னு கேட்கல, வீட்டுக்காரர் எங்கன்னு கேட்கல, கணவரை எங்கன்னு கேட்கல, அல்லது என் மருமகனை எங்கன்னு கேட்கல. அதை விட மிக உயர்ந்த சச்சாவின் மகன் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. அதாவது தந்தையுடன் பிறந்த சகோதரன் மகன் அப்படின்னு சொல்லும்போது இயல்பிலேயே அங்க ஒரு இறக்கம் ஒண்ணு வரும். ஏன் வந்து ரசூலுல்லாஹ் கணவரை எங்கன்னு கேட்கல, ஏன் ரசூலுல்லாஹ் மருமகனை எங்கன்னு கேட்கல அப்படின்னு சொன்னா, இமாம்களுக்கு என்ன எழுதுறாங்கன்னு சொன்னா, இந்த நேரத்துல ரசூலுல்லாஹ் புருஷன் எங்கம்மான்னு கேட்டிருந்தா, ஆமா பெரிய புருஷன் சண்டை போடுறாரு அப்படின்னு என்ன செஞ்சிடலாம், பாத்திமா நாயகி கொஞ்சம் அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டுறலாம்.
எங்கம்மா மருமகன் எங்க அப்படின்னா, ஆமா பெரிய மருமகன் வீட்டுல சண்டை பிடிக்கிறார் அவரு அப்படின்னு சொல்லிடலாங்கிறதுக்காக இந்த ரெண்டு உறவை விட தந்தை உறவு என்பது மரியாதைக்குரிய உறவு. அந்த உறவை ரசூலுல்லாஹ் சொல்லி என்ன செஞ்சாங்க, கேட்டாங்க. அப்போ என்ன பிரச்சனைங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. புரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி மகள்கிட்ட இருந்து வார்த்தை வராத அளவுக்கு என்ன வார்த்தையை பயன்படுத்தணுமோ அந்த வார்த்தையை பயன்படுத்தி கேட்டாங்க. சரி, எங்கன்னு கேட்டாங்கல்ல. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, உடனே உடனே அலி பாத்திமா நாயகி என்ன செய்றாங்க, எனக்கு அவருக்கு மத்தியில் ஒரு சின்ன வாக்குவாதம், கொஞ்சம் கோபதாபம் வந்துருச்சு, அதனால வெளியே போயிட்டாரு. இந்த இடத்துல ரசூலுல்லாஹ்வுடைய இடத்தில் நம்மை வைத்து கொஞ்சம் நீங்கள் யோசிங்க. மகளை பார்க்க வந்திருக்கிறோம், மகள்கிட்ட சண்டை பிடிச்சிட்டு மருமகன் வெளியே போயிட்டாரு, நம்ம வீட்டுக்கு மக வீட்டுக்கு வந்திருக்கிறோம். இப்ப அந்த மகள்கிட்ட நாம என்ன பேசணும்? ஒவ்வொருத்தரும் ரசூலுல்லாஹ்வுடைய இடத்துல தங்களை வச்சு யோசிச்சு பாருங்க. இப்ப நான் என்ன வச்சு யோசிச்சு பார்க்கிறேன், அதே மாதிரி நீங்க உங்களை வச்சு யோசிச்சு பாருங்க. மகள்கிட்ட மருமகன் சண்டை பிடிச்சிட்டு வெளியே போயிருக்காரு. இப்போ ஒரு தந்தையாக நாம் என்ன நடக்கும்? பதில் சொல்லதான் சொல்லுங்க. நான் ஏற்கனவே சொல்லி இன்ட்ராக்ஷன் தான் சொல்லியிருக்கேன்.
ஆவேசமா பேசுவோம். ஏன் மருமகனை பேசுவோம், ஏன் அப்படின்னு சொன்னாங்க.
ஆவேசமா அதாவது மருமகன் சண்டை பிடிப்போம்னு சொல்றீங்க. அதாவது நியாயமான வார்த்தை அது. மருமகன் மேல கோபம் வரும் நமக்கு. ஒண்ணு. வேற யாராவது கேட்பீங்களா? வேற யாராவது கேட்பீங்களா? மகள்கிட்ட சண்டை பிடிச்சிட்டு போயிருக்காரு மருமகன், அவங்க வந்து நான் மருமகன் சண்டை பிடிப்பேங்கிறாங்க. வேற யாருக்காவது வேற ஏதாவது கருத்து இருக்கா?
முன்கூட்டியே என்ன காரணம்னு கேட்பாங்க.
யார்கிட்ட கேட்பீங்க?
அது
மருமகன் தான்.
பொண்ணுட்ட.
மகள்கிட்ட கேட்பீங்க. இவங்க வந்து மகள்கிட்ட சண்டை பிடிப்பாங்களா? ஏன் மருமகன்ட்ட நீ சண்டை போட்ட அப்படின்னு மகள்கிட்ட நான் கேட்பேன்னு இவங்க சொல்றாங்க.
இல்லை இல்லை, அவர் காரணத்தை கேட்பாங்க.
அந்த காரணத்தை கேட்பாங்க. அதான் இவர் வந்து மகள்கிட்ட கேட்பாரு, நீங்க வந்து மருமகன்ட்ட கேட்பீங்க. வேற யாருக்காவது காரணம் இருக்கா? இந்த ரெண்டு தான் அங்க இருக்க முடியும். அதாவது புள்ள மேல ரொம்ப பாசமா இருந்தா மருமகன்ட்ட சண்டைக்கு போவார் ஒருத்தர். இல்ல நடுநிலையா சிந்திக்கிறவரா இருந்தா நீ என்னமா செஞ்சேன்னு மகள்கிட்ட கேட்பாரு. இந்த ரெண்டுல ஏதாவது நடக்கும். ரசூலுல்லாஹ் இந்த ரெண்டு மாமும் இருக்கல. நல்லா கவனிக்கணும். வரும்போதே புரிஞ்சிருச்சு ரெண்டு பேருக்கு ஏதோ பிரச்சனைன்ட்டு. எங்கம்மா உங்களுடைய சச்சாமான்னு எங்கம்மான்னு கேட்டாங்க. எனக்கும் அவங்களுக்கு வந்து பிரச்சனை அப்படின்னு உடனே ரசூலுல்லாஹ் மகள்கிட்ட கேட்கல, என்ன பிரச்சனை சொல்லு, நீ என்ன சொன்ன, அவர் என்ன சொன்னாரு, எங்கிருந்து பலா முசீபத்து வந்துச்சு உங்களுக்கு, இந்த கர்மாந்திரம் எங்கிருந்து வந்துச்சு சொல்லுங்க, எதுவுமே கேட்கல. இங்கேயும் கேட்கல, அங்கேயும் கேட்கல. நேரா அவங்க செஞ்ச வேலை என்ன தெரியுமா? ஒரு ஆளை கூப்பிட்டு அலி எங்க போயிருக்காருன்னு பார்த்துருவாங்கன்னு அனுப்பிட்டாங்க. அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய இந்த நடவடிக்கையிலிருந்து இந்த சமூகத்துக்கு ரசூலுல்லாஹ் என்ன உணர்த்த வர்றாங்கன்னா, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில, இல்லற வாழ்க்கையில சில நேரங்கள்ல கசப்பு உணர்வுகள் வரும், சண்டை வரும். வந்தா நீங்க போய் தலையிடாதீங்க. அதுல உங்க பிள்ளைகிட்டையும் கேட்காதீங்க, மருமகன்ட்டையும் கேட்காதீங்க, விட்டுருங்க. பகல்ல அடிச்சுக்கிட்டா நைட்ல ஒண்ணு சேர்ந்துக்குவாங்க. கொஞ்ச நேரம் ஸ்பேஸ் அவங்களுக்கு தேவைப்படும். அந்த ஸ்பேஸை நீங்க கொடுங்க.
நீங்க போய் நோண்டாதீங்க. ஏற்கனவே அங்க சிக்கல் இருக்குது, நீங்க கொஞ்சம் போய் நோண்டி பள்ளத்தை பெருசாக்கி விட்டுறாதீங்க. இட்டு நிரப்ப முடியாத அளவுக்கு பள்ளத்தை உண்டாக்கி விட்டுறாதீங்க. அவங்கள விடுங்க, அவங்களுக்கு சண்டை போடவும் தெரியும், திரும்ப சேர்ந்துக்கவும் தெரியும். இதெல்லாம் சின்ன பிள்ளைங்க விளையாடு. என்ன கா போ அப்படிம்பாங்க, அதுக்கப்புறம் வாங்க ராசி பழம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுக்குவாங்க. அது இயல்பு. நீங்க போய் உள்ள தலையிடாதீங்க. ரசூலுல்லாஹ் அந்த இடத்துல நமக்கு வழிகாட்டு. ஆனா சாதாரணமான ஒரு தந்தையா இருந்தா என்ன செய்வார் தெரியுமா? நீங்க அழகா உண்மையை சொன்னீங்க. இன்னைக்கு என்ன நடக்குது தெரியுமா? அந்த வெறும் பயிருக்கு கல்யாணம் கட்டி கொடுக்கும்போதே தெரியும் எனக்கு படுவா இந்த மாதிரிலாம் செய்வான்னு அப்படின்னு என்ன செய்வார்? மோளுக்கு முன்னாடி வச்சு தந்தை சொல்லுவார். சொல்லும் போது அந்த மக வந்து இதுல இருந்து என்ன தெரியுமா புரிஞ்சுக்கும்? புருஷனை வந்து என்ன செய்யலாம், நம்ம இஷ்டத்துக்கு பேசலாம், திட்டலாம், நம்ம வாப்பாவே அதுக்கு நமக்கு லைசன்ஸ் கொடுக்குறாரு அப்படின்னு அந்த புள்ள புரிஞ்சுக்கும். நாளைக்கு புருஷன்காரன் நேரம், ஆமா நீங்க வெறும் பையன் தெரியாதா, எங்க வாப்பா அன்னைக்கே சொன்னாரு அப்படின்னு அந்த புள்ள சொல்லும். பிள்ளைகள்கிட்ட தப்பு தப்பான விஷயங்களை கடத்துறதே நாம தான். நாம செய்யக்கூடிய, நாம எடுக்கக்கூடிய ஒரு தவறான நடவடிக்கை என்பது நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்பங்களை ஏற்படுத்திவிடும். ரசூலுல்லாஹ் பாருங்க என்ன அழகா வழிகாட்டுறாங்க. சண்டை வருதா ரெண்டு பேர்த்தையும் கேட்காத, விட்டுரு, கொஞ்ச நேரம் அவங்களுக்கு கொடு, அந்த கொஞ்ச நேரத்துக்குள்ள அவங்க சரியா வந்துருவாங்க. அதுக்கு பிறகும் தொடர்ந்து சண்டை நீடிக்குதா அப்ப நீ தலையிடு, எடுத்த உடனே போய் தலையிடாத. அதே மாதிரி இன்னொரு விஷயம் பாருங்க, நேரா என்ன செய்யறாங்க, அலி ரலியல்லாஹு எங்கன்னு தேட சொல்றாங்கல்ல, பள்ளிவாசல் இருக்கான்னு தகவல் வந்தோடனே என்ன செய்யறாங்க, ரசூலுல்லாஹ் நேரா போறாங்க. போய் மருமகனை எழுந்துறீங்க அப்படின்னு சொல்லல, அலி எழுந்துறீங்கன்னு சொல்லல, அந்த சிச்சுவேஷனை கலகலப்பாக்குறதுக்கு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க. அதாவது மகள்கிட்ட கோச்சிட்டு போயிருக்கிறாரு, அந்த சிச்சுவேஷனை கொஞ்சம் என்ன செய்யணும், இறுக்கமான ஒரு சூழ்நிலையை கொஞ்சம் கலகலப்பாக்கி விடணும். மண் ஒட்டி இருக்குதுல்ல, எழுந்திரிங்க மண்ணின் தந்தையே அப்படிங்கிறாங்க. இதை வந்து இந்த நகைச்சுவையாக ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தையை. அதனாலதான் அந்த ஹதீஸை வந்து புகாரில ஒரு இடத்துல பதிவு செய்வாங்க. பாபு பிசாஹின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த நகைச்சுவை அப்படின்னு ஒரு தலைப்பு போட்டு அந்த தலைப்புல அந்த ஹதீஸை கொண்டு வருவார். மண்ணின் தந்தையேன்னு சொன்னது இருக்குது பாத்தீங்களா, அது வந்து ஒரு நகைச்சுவை, அலி ரலியல்லாஹு அவங்க சிரிப்பூட்டுறதுக்காக சொன்னதான். அதனாலதான் அந்த வார்த்தையை சொல்லி கூப்பிட்ட உடனே அலி ரலியல்லாஹு சிரிச்சுக்கிட்டே தான் நினைச்சாங்க. மண்ணு ஒட்டி இருக்குல்ல, மண் ஒட்டோடனே மண்ணின் தந்தையை எழுந்துறீங்க. நம்ம கூட சில பேரை சொல்லுவோம், அதாவது எந்த வேலையும் செய்ய மாட்டான், எல்லாருக்கும் அவன் வேலை செய்யணும்னு எதிர்பார்ப்போம். ஆமா வந்துட்டாரு ராஜாவுடைய வேலையொட்டி அப்படின்னு சொல்லுவோம்ல, பெரிய என்ன பெரிய ராஜா வந்துட்டாரு அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த சிச்சுவேஷனை வச்சு அவருக்கு ஒரு பேர் சொல்லுவோம்ல. அதே மாதிரி இந்த சிச்சுவேஷன் மண் ஒட்டி இருக்கிற ஒருத்தரை பார்த்து மண்ணின் தந்தை எழுந்திரிங்க அப்படின்னு சொன்னது ஒரு கலகலப்பாக்குறதுக்கு. இப்ப அதனாலதான் சிரிச்சுக்கிட்டே அலிரா நம்ம எழுந்தாங்க. எழுந்த உடனே ரசூலுல்லாஹ் என்ன சண்டையெல்லாம் கேட்கல, மகளிடத்தில் கோபித்துக் கொண்டு போன மருமகன்ட்ட ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னா, அவரை கலகலப்பாக்குறது தான் முயற்சி பண்றாங்களே தவிர அவரை மேலும் கோபம் ஊட்டுற வேலையை செய்யணும்.
மேலும் கோபம் ஊட்ட வேலையை செய்யல, அவரை சிரிக்கிறதுக்கு தான் என்ன செய்யறாங்க, ரசூலுல்லாஹ் சிரிக்க வைக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க. ஒரு பெண்ணை பெற்ற தந்தையாக ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்து என்னன்னு சொன்னா, மகள்கிட்ட மருமகன் கோவிச்சுட்டு போயிட்டாருன்னா அது நார்மலான கோபமா இருந்தா நாம என்ன செய்யணும்? அந்த கோபத்தை அணைக்கிற வேலையை தான் பார்க்கணும், தணிக்கிற வேலையை தான் பார்க்கணும். அதுல இன்னும் கொஞ்சம் எண்ணெய் அள்ளி ஊற்றக்கூடாது, குளிர்ந்த தண்ணி அள்ளி தான் ஊற்றணும். ரசூலுல்லாஹ்வுடைய பாடம் இது, ரசூலுல்லாஹ்வுடைய பாடம். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான இன்னொரு பாடம் இந்த ஹதீஸ்ல என்னன்னு பாருங்க. கணவனுக்கும் மனைவிக்கும் பிரச்சனை, அதாவது அலி ரலியல்லாஹு அன்ஹுக்கும் பாத்திமா நாயகிக்கும் பிரச்சனை. பிரச்சனை வந்த உடனே அலி ரலியல்லாஹு அன்ஹு தான் வீட்டை விட்டு வெளியே போறாங்க. ஆனா இன்னைக்கு பையன் என்ன செய்வான், ஏய் வீட்டுல இருக்காது போடி, உங்க அப்பா வீட்டுக்கு போடி அப்படின்னு என்ன செய்வான்னா பொண்டாட்டியை துரத்தி விடுவான். வீட்டுக்கு போ, உங்க அம்மா வீட்டுக்கு போ. வீட்டுல சண்டை வந்துச்சுன்னு சொன்னா மாப்பிள்ளைக்காரன் தான் பொண்டாட்டி துரத்தி விடுவான். அது ஆண்மைக்கு அடையாளம் அல்ல. சண்டை வந்துச்சுன்னா நீ தான் வீட்டை விட்டு வெளியே போகணும், கொஞ்ச நேரம் நீ தான் வீட்டை விட்டு வெளியே போகணும், அவளை வெளியே போக சொல்லக்கூடாது. அலி ரலியல்லாஹு அவங்களுடைய நடைமுறையிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பாடம். இன்னொரு முக்கியமான விஷயம் தெரியுமா? சண்டைங்கிறது யதார்த்தமான விஷயம் தானே. சண்டை வந்துருச்சுன்னு சொன்னா ஒரே வீட்டுல சண்டை கோழி மாதிரி உட்காந்துட்டே இருக்கக்கூடாது. யாராவது ஒருத்தவங்க என்ன செய்யணும், இடத்த கொஞ்சம் காலி பண்ணணும். இந்த காலி பண்ற ஆள் யாரா இருக்கணும்? புருஷன்காரரா இருக்கணும். பொண்டாட்டியை வீட்டுக்கு போகணும்னு சொல்லக்கூடாது. ஏன்னா நம்ம நம்பி வந்ததுக்கு பிறகு நம்ம எப்படி நீங்க வீட்டுக்கு போகணும்னு சொல்றது, இதுதான் அவங்க வீடு, நம்ம என்ன செய்ய சொல்லக்கூடாது. அப்ப என்ன செய்யணும்னா சண்டை வந்ததுக்கு பிறகு ஒரே இடத்துல தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்கும் கூட இருந்தா என்ன ஆகும்னா இன்னும் சண்டை அதிகமாயிட்டே இருக்கும், சண்டை கோழி மாதிரி சண்டை போட்டுட்டே இருக்க வேண்டியிருக்கும். அப்ப என்ன செய்யணும்னா அதை தணிப்பதற்காக யாராவது ஒருத்தர் வெளியில போயிடணும். அந்த போற ஒருத்தர் யாரா இருக்கணும்னா கணவராகவே இருக்கணும். அதை ஹஸரத் அலி ரலியல்லாஹு அவர்கள் அந்த சுன்னத்தை என்ன செய்கிறார், அழகாக கற்றுத்தரார். ஒரு ஹதீஸ்ல எத்தனை பெரிய பாடங்கள் பாருங்க, எவ்வளவு பெரிய பாடங்கள் ரசூல் நடத்துறாங்க. அப்போ பிள்ளைகள்கிட்ட அவர்களுடைய இல்லற வாழ்க்கையில சண்டை நடந்துச்சுன்னு சொன்னா அந்த சண்டையை அவங்களால சமாளிக்க முடியும் அப்படிங்கிற இடத்துல நாம போய் இன்டர்ஃபியர் ஆக ஆகும். இன்னைக்கு இன்டர்ஃபியர் ஆகிறதல்ல, தலையிட்டுட்டு அதை இன்னும் கொஞ்சம் அதிகமாக்கி இழுத்து கிழிச்சு விட்டு கடைசியில தலாக்கார வரையும் போய் இருந்துச்சு. சில பெற்றோர்கள் இருக்கிறாங்க, அந்த புள்ள வந்து என்ன செய்யும்னா டெய்லி ஃபோன் பண்ணி வீட்டுக்கு, இன்னைக்கு கொஞ்சம் கோவப்பட்டு பேசிட்டாரு என்கிட்ட, இன்னைக்கு கொஞ்சம் திட்டாரு, இன்னைக்கு கொஞ்சம் சோத்துல உப்பு இல்லையா, கொஞ்சம் கோவப்பட்டாரு, எல்லாத்தையும் சொல்லணும். இந்த மாதிரிலாம் சொன்னா பிள்ளைகிட்ட சொல்லணும், எல்லா விஷயத்தையும் இங்க ஃபோன் பண்ணி சொல்லாதேன்னு சொல்லணும். சொல்லக்கூடாது. எப்பதான் அந்த பிள்ளைங்களுக்கே அவர்களுக்காகவே சுயமாக பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய தன்மை எப்போ வரும்? எடுத்ததுக்கெல்லாம் சொல்லிக்கிட்டே இருந்தா உனக்கு உன் வீட்டுல என்ன பிரச்சனைனாலும் பரவாயில்ல, உடனே பெட்டியை தூக்கிட்டு இங்க வந்துரு அப்படின்னு சொல்லி கொடுக்கக்கூடிய பெற்றோர்கள் தவறு இழைக்கிறார்கள். செய்யக்கூடாது. மார்க்கம் என்ன சொல்லுது? தலாக் விட்டுட்டாருன்னு வச்சுக்கோங்க, உதாரணத்துக்கு சொல்றேன், தலாக் விட்டுட்டாருன்னா அதுக்கு பேர் ரஜை தலாக்னு சொல்லுவாங்க. ரஜை தலாக்னா என்ன அர்த்தம்? திரும்ப மீட்டிக் கொள்வதற்கு உரிமை உள்ள தலாக். அந்த தலாக் விட்டுட்டாருன்னா அந்த மனைவி கணவனுடைய வீட்டில் தான் இருக்கணும், வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது. தலாக் விட்டதுக்கு பிறகு இத்தாவே கணவனுடைய வீட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய மார்க்கம் சின்ன சின்ன சண்டைக்கெல்லாம் பெட்டியை தூக்கி வீட்டுக்கு வந்துடுன்னு சொல்லி கொடுக்கலாமா நம்ம? அல்லது அந்த புள்ள அந்த மாதிரி செஞ்சா அதை நம்ம அனுமதிக்கலாமா? எதா இருந்தாலும் உன் வீட்டுக்கு போ, அதுக்கப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு பிள்ளை வீட்டுக்கு அனுப்பத்தான் பார்க்கணுமே தவிர நீ வந்துருங்கிற தைரியத்தை கொடுக்க கூடாது. வரக்கூடிய தைரியம் அவங்களுக்கு வந்துச்சுன்னா அது தப்புன்னு புரிய வைக்கணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அழகான நடைமுறை. அப்ப இவ்வளவு தூரம் தான் என்ன செய்யலாம்னா தலையிடலாம் அப்படிங்கிற ஒரு அழகான நடைமுறையை ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்தார். அதே மாதிரி பிரச்சனை வந்து முத்தி போச்சு, வாழவே முடியாதுன்னு இருக்கு. அப்போ அவங்க என்ன செய்யணும்? திருமணத்துக்கு உள்ள போன மாதிரி வெளியே வரணும். அதுக்கான நடைமுறைகள் இருக்கு. இன்னைக்கெல்லாம் தலாக்கு எடுத்த உடனே போட்டு கவுக்கிற மாதிரி தான் தலாக் சொல்றாங்க. அதுக்குன்னு ஒரு நடைமுறை இருக்கு. அப்போ இந்த மாதிரியான நடைமுறைகளை அந்த பிள்ளைகளுக்கு ஆரம்பத்திலேயே என்ன செய்யணும், சொல்லி கொடுத்து எஜுகேட் பண்ணி அவங்களை அனுப்பும்போது ஓரளவுக்கு அவர்கள் அந்த இல்லற வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகளை அவர்களே சமாளிக்கக்கூடிய திறனும் தைரியமும் அவங்களுக்கு வரும். அதுக்காகத்தான் இந்த கிளாஸ் ரொம்ப முக்கியம்னு நாம சொல்றோம். இன்ஷா அல்லாஹ் எல்லாம் நம்ம இதை அடுத்தடுத்து கொண்டு போறதுக்கு முயற்சி செய்யலாமா?
இன்ஷா அல்லாஹ்.
துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள்ல வந்து இன்னும் வீரியமாக இதை கொண்டு போவதற்கான வாய்ப்பை அல்லாஹ் தஆலா நமக்கு தர வேண்டும் என்கின்ற துவாவோடு இவ்வளவு நேரம் உங்கள் எல்லாம் உங்களுடைய பொன்னான நேரத்தை நீங்கள் ஒதுக்கி, எல்லாத்துக்கும் பெரிய பெரிய வேலைகள் இருக்கும், அதையெல்லாம் விட்டுட்டு நீங்க வந்து அல்லாஹ்வுக்காகவும் மார்க்கத்திற்காகவும் சமூகத்திற்காகவும் உங்களுடைய நேரத்தை கொடுத்ததற்காக இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் சார்பில் உங்கள் அனைவருக்கும் நன்றி அறிதலையும் துவாவையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் கசீரா. அல்லாஹ் நம் அனைவருக்கும் இந்த உலகத்திலேயும் மறு உலகத்திலேயும் அழகான பிரதிபலன்களை தந்தருள் புரிவானாக என்று சொல்லி நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம்.